என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நம் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்த பையன் விசாகன், அதாவது திருச்சிராப்பள்ளியை சார்ந்தவன் இந்த தம்பி வந்து இந்த தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா கூலிஸ் அனேமியா என்ற நோயால் வந்து தம்பி வந்து பாதிக்கப்பட்டிருக்காப்புல. இந்த தம்பிக்கு வந்து மருத்துவ செலவுக்கு கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பண உதவி வந்து தேவைப்படுது. விசாகனுடைய அவங்களுடைய குடும்பத்தார் நம்பர் வந்து இதில் அக்கௌண்ட் நம்பர் வந்து போட்டு வரேன். அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நான் வந்து போட்டு வர்றேன். ஸோ என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டது. ஏன்னா உதவணும்னு நினைக்கக்கூடிய உறவுகள், அதாவது உங்களால் முடியலனாட்டியும் உதவணும்னு எத்தனையோ பேர் வந்து இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து உதவுங்க அப்படின்றத ஒரு அன்பான வேண்டுகோளாக வந்து நான் வச்சுக்கிறேன். அந்த பையனுடைய, அதாவது இந்த தம்பிக்கையுடைய மருத்துவ உதவிக்கு உங்களால் முடிஞ்சதை இயன்றதை உதவுங்க. அந்த அக்கௌண்ட் நம்பரு, ஜிபே நம்பரு, அவங்களோட கான்டாக்ட் நம்பரு இதில் பதிவு செய்கிறேன். ஜிபே நம்பர் தான் அவங்களோட கான்டாக்ட் நம்பரு. அதிலே நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு வெறும் டீட்டெயில் வேணும் அப்படின்னா வந்து அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. உங்களால் முடிஞ்சதை ஒரு சிறிய உதவி செய்யுங்க. நன்றி.